இந்த மழை காலத்துக்கு சுட சுட சூப்பரான குஸ்கா தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இன்றைக்கி காய்கறியே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாங்க. குஸ்கா டேஸ்டான முறையில் இந்த மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்கள் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து இப்போ மழை காலங்க. மழை காலத்தில் வந்துட்டு நம்ம வீட்டில் காய்கறி இல்லை, டக்குன்னு நம்ம ஒரு எதுவுமே இல்லாமல் ஒரு சுட சுட பிரியாணி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து குஷ்கா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. வெறும் வெங்காயம் தக்காளி இருந்தால் போதுங்க. நம்ம சுட சுட நல்லா சுவையான டேஸ்ட்டில் பண்ணிடலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இதில் வந்துட்டு 1.25 ஆளாக்கு வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம ஆர்டினரி சாப்பாட்டு அரிசி கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ரைஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுருக்கேன். நெய் வந்து நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நான் வந்து இது 2 ஸ்பூன் எண்ணெய் இருக்கும், அதை ஊற்றிக்கிறேன். 2 பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேங்க. அதோட வந்து ஒரு ஸ்டார் இது பட்டை போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் வந்துட்டு சோம்பு போட்டுக்கிறேங்க. இது நல்லா நம்ம கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும், கலர் ஆகட்டும். நான் வந்து 2 வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீட்டு வாகலை கட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்மளுக்கு அந்த வெங்காயம் வதங்குறதுங்களையும் நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாங்க. 2 பச்சை மிளகா, ஒரு 6 பல் பூண்டு போட்டுக்கிறேன். 1 இன்ச்சு இஞ்சி பொடிசாக கட் பண்ணது, அதை நம்ம எல்லாமே அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த வெங்காயத்தோட இந்த அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாங்க. அதை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ இதில் நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கலந்து விட்ட பிறகு 2 தக்காளி வந்து நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேங்க. அதையும் நல்லா போட்டு கலக்கிக்கலாம். இதில் வந்து சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. நம்மளுக்கு தக்காளி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க.
நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதங்கினதும் நான் வந்து இந்த கரண்டியில் ஒரு கரண்டி தயிர் போட்டுக்கிறேங்க. இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஏன்னா நான் வந்துட்டு இதில் 1.25 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 2 கப்பு ஊற்றிக்கிறேன். இது ஒரு கப்பு. இது நல்லா கொதிக்கட்டுங்க. நம்மளுக்கு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. நான் அரிசியை போட்டுக்கிறேன். நான் வெங்காயம் தக்காளி வதக்கும் போது தான் அரிசியை தண்ணியில் போட்டேங்க. நான் ஊற வச்செல்லாம் பண்ண மாட்டேன், எப்பயுமே இப்படி தான் பண்ணுவேன். இதில் வந்து நான் ஒரு கைப்பிடி வந்து புதினா போட்டுக்கிறேன். இதுவும் வந்து ஒரு கைப்பிடி புதினா, இது கொத்தமல்லி போட்டுக்கிறேங்க. இது எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு குக்கர் விசில் போட்டுடலாங்க. நம்ம குக்கர் போடுறதுக்கு முன்னாடியே, மூடி போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நம்ம அது உப்பு காரம் பார்த்துடணும். பார்த்துட்டு நான் வந்து இப்போது இந்த பக்கமாக மீடியம் ஸ்டவ்வில் வச்சு ஒரு 2 விசில் விட்டுக்கிறாங்க. நம்மளுக்கு 2 விசில் வந்துருச்சுங்க. பாருங்கள், நம்ம வந்து இதை ரொம்ப அழுத்தி கலக்காமல் சும்மா பொல பொலன்னு கலக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அடியும் ஒட்டலை பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பராக குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்துட்டு நான் தொட்டுக்க வந்து ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு வந்துட்டு டக்குன்னு ஈஸியாகவே பண்ணிடலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.